சார் கோர்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்றதுக்கு போன வாட்டி இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, இப்பயும் இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஐஓவை மாத்திருக்கதா கேள்விப்பட்டேன். முன்னாடி ஒரு அம்மா இருந்துச்சு, இப்போ ஒரு ஒரு ஆம்பளை ஒரு ஆபீசர், பேரெல்லாம் எனக்கு தெரியல, இனிமேல் கேட்டு அவங்க விசாரிக்க போற. இன்னொரு நாள் ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொருத்தர் வருவாரு, அதெல்லாம் வருவாங்க. சார் நான் எதுக்கு இல்ல, எப்படா நான் எனக்கு மேல சார்ஜ் ஷீட் போடுவாங்க. நான் கோர்ட்ல கோர்ட்ல தான் ரெண்டு கண்ணு இருக்கும். போலீஸ் ஆபீசர்களுக்கு என்னைக்குமே, என்னையும் சேர்த்தே சொல்றேன், ஒத்த கண்ணு இருக்கும். ஒரு கண்ணுனா ஒரு வழியாதே பார்த்துக்கிட்டே இருப்போம். நீங்க எல்லாம் மாட்டிக்கிட்டா தான் தெரிய வரும். எப்ப பார்த்தாலும் குற்றவாளி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, தப்பு. கோர்ட்ல ரெண்டு சைடும் பார்ப்பாங்க, அங்க போட்டு நொறுக்கி எடுப்போம், அதுல ஒன்னும் சந்தேகமே கிடையாது, பாத்துக்கலாம்.
இந்த வழக்கு சார் இப்படி இருக்கும்போது சார் சார்
சார், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எது கொடுத்துருக்கீங்க சார் நீங்க?
நான் கொடுத்துருக்கிறது சார் வெளிநாட்டுல சார், அதாவது ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து அவன் பிளி பார்கனிங்ல போய் குற்றவாளி ஒத்துக்கிட்டாங்கல்ல, அந்த மாதிரி டாக்குமெண்ட்ல ஜெராக்ஸ் காப்பி எல்லாம் கொடுத்துருக்கேன், போட்டோ காப்பீஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், கையை அறுத்த போட்டோ காப்பி எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
சார் நீங்க
That is என்ன பாருமே.
ஏதோ நீதிமன்றத்துல சந்திப்பேன்னு சொல் இல்ல இல்ல நீதிமன்ற சார் சார் ஒரு நிமிஷம் சார்.
வேற நீங்க ஒரே ஒரு ஆள் முடிஞ்சு போச்சு சார். அதுக்கடுத்தது சார், அதுக்கடுத்தது sir, no no no
நீதிமன்றத்துல ஏதாவது சந்திப்பேன்னு சொன்னீங்க, சுப்ரீம் கோர்ட்ல போய் நீங்க அதுக்கு ஸ்டே கேட்டீங்க.
ஸ்டே கேட்கல சார். ஸ்டே கேட்டா பரிதாபம்.
இந்த இதுக்கு இது நீங்க வந்து விசாரிக்க கூடாது விசாரிக்க கூடாதுன்னு சொன்னீங்க.
அது ஸ்டே கேட்டுன்னா என்ன தெரியாம பேசுறீங்க.
சிபிஐ விசாரிக்க.
நோ நோ, அதுல உள்ள போங்க, பொய் எழுதப்பட்டிருக்கு சார். நான் கேட்கிறேன், இப்படி ஒரு இது சொல்றேன், நீங்க யாருன்னே நான் சொல்ல வேண்டாம். ஒரு ஆளு ஏன் ஒரு ஆளு செத்து போயிட்டாருன்றீங்க. ponmanikavel சொல்றாரு, கோர்ட்டு சொல்லுது இந்த ஏன் செத்து போயிட்டாரு அப்படின்னு. நான் சொல்றேன் சாவல உயிரோட இருக்காருன்றேன், உயிரோட வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டாருன்றேன். வெளிநாட்டுக்கு போய் கையை உடஞ்சிருக்கு, அவரை ஒருத்தன் ட்ரீட்மெண்ட் பண்றான் டாக்டர். அந்த டாக்டர் வந்து ஐயோ எனக்கு தெரியாது இவன் குற்றவாளி, நான் தான் ட்ரீட் பண்ணேன் அவெல்லாம் சொல்றாங்க. அப்ப வெளிநாட்டுக்கே போகல அப்படிங்க போகும்போது அடி வாங்குதா பேச. இதெல்லாம் காலத்துல உங்களுக்கு நியூஸ் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கேங், எல்லா குற்றவாளியும் ஒன்னா சேர்றான். நேஷனல் இன்டர்நேஷனல் குற்றவாளி அவனுக்கு தானே வாங்கிட்டேன். யாருக்கு? சுபாஷ் சந்திர பத்து வருஷம் நான் வாங்கி கொடுத்தேன். கும்போணம் கோர்ட்ல போய் பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் பத்து வருஷம் வாங்கியிருக்கேன். இது போக அவன் மேல ஆறு கேஸ் போட்டிருக்கேன். அந்த ஆறு கேஸையும் சார்ஜ் ஷீட் போட வேண்டாமா? ஆறு கேஸ சார்ஜ் ஷீட் போட வேண்டாமா? அப்படியே கிடக்கு. நான் எஃப்ஐஆர் போட்டிருக்கேன், அதெல்லாம் விசாரிச்சு ஐடல்ல கொண்டு வர வேண்டாமா?
இல்ல அதை போய் யாராவது தடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எவ்வளவு இருக்கு.
அது சார்ஜ்
அதான் சார் எல்லா அக்யூஸ்டும் கேங்கப் ஆகுறாங்க.
இல்ல இல்ல காவல்துறையில யாராவது தடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார், இப்போ இருக்கிற ஐடல் விங் வந்து இந்த சார்ஜ் ஷீட் போட விடாம தடுக்கிறாங்களா இல்ல அந்த மாதிரி விஷயங்கள் ஏன் கிடப்புல கிடக்கு அந்த வழக்கு இன்னும்?
ஏன்னா காவல்துறை தானே சார் தடுக்கிறது யாரு சார் அது? இல்ல காவல்துறையில இருக்காங்களா? இல்ல வெளியில இருந்து
ஆனா சார் நல்லா கவனிங்க, யார் அதிகப்படியான குற்றவாளிகள்? நான் கோடிக்கணக்கான ரூபாய் யார்ட்ட பாவம் போலீஸ் ஆஃபீஸர் இருக்கு, கோடிக்கணக்கில் வச்சிருப்பான்.
சார்ஜ் ஷீட் போடுறது, ஆனா சார்ஜ் ஷீட் போடுறது போலீஸ் ஆபீசர் தானே சார்?
ஆனா அக்யூஸ்ட் எல்லாம் கேங்கப் ஆகுறாங்க. ஆமா போடணும்னா இங்க இருக்கேன் போலீஸ் ஆபீசர் எப்படி போடுவாங்கன்னா, ஏன் மாதிரி தைரியமா ஒரு ஆள் இல்லைன்னா தைரியமா எழுதுவேன், இவர் அக்யூஸ்ட் இல்லைன்னு வச்சுங்க. அதனாலதான் மண்டேடி எனக்கும் டிஜிபிக்கும் எப்படி எஃப்ஐஆர் போட்டீங்கன்னு சொன்னார். கேட்டாரு டிஜிபி, அப்ப எப்படி எஃப்ஐஆர் போட்டேன் சார்? அப்படி கேட்கக்கூடாது sir, sorry sir. No no, எப்படி ஒரு டிஎஸ்பி மேல சர்விங், ஏற்கனவே நாடுது டிபார்ட்மெண்டோட பொழப்பு அப்படின்னு கேட்டார். சார் இதுக்கு மேல கேட்டா நான் பதில் சொல்ல முடியாது, எஃப்ஐஆர் நான் பேனால தான் சார் போட்டேங்க, சத்தியமா. I told him, but F I R வச்சுட்டார்.
ஏற்கனவே சொன்னேன் சார், போட்டோ காப்பி கொடுத்துருக்கேன் சார்.
சரி சார்,
அப்புறம் என்னட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் இருக்குல்ல சார், நான் ஏற்கனவே கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட், அதுல பாதி டாக்குமெண்ட் ஏற்கனவே கொடுத்தது.
சார் நீங்க போட்ட எஃப்ஐஆர்
இப்ப திருப்பி அதே நான் திருப்பி கொடுத்துருக்கேன். அப்புறம்
சார் நீங்க போட்ட எஃப்ஐஆர்ல இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலன்னு சொல்றீங்களா சார்? அதுக்கு நீங்க கேஸ்ல போட்டிருக்கீங்க, அது இன்னும் வரைக்கும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்றீங்க நீங்க.
எஃப்ஐஆர் இல்ல கேஸ்ல ஆமா சொல்லல சார், அது தப்பு சார், உண்மை சார். அது அங்க கோர்ட்ல சார்ஜ் ஷீட்ல அது போயிருக்கணும்.
இருக்கட்டும் சார், அது ஏன் அது எதுக்காக காலதாம எதுக்காக காலதாமதம் பண்றாங்க?
அதே நான் சொல்லலாம் கிடையாது, உண்மை சார்.
உங்களுடைய வழக்குனாலயா இல்ல?
புரியுது சார், நல்லா அப்படி இல்லை சார்,
உங்களோட வழக்குனால அவங்க பண்ணாம பண்றாங்களா? இப்போ உள்ள அதிகாரிகள் பண்றாங்களா?
அப்படி இல்லை சார், நல்லா பாருங்க. என்ன நல்ல கேள்வி சார். அந்த கேஸ் எல்லாம் சார்ஜ் ஷீட் போட்டோம்னா ஒரு டிஜிபி உள்ள வரும், இன்டர்நேஷனல் லெவல்ல ஆள் உள்ள வருவாங்க, மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் உள்ள வருவான், மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் உள்ள வருவாங்க. மிகப்பெரிய லெவல்ல இருக்கு, சாதாரண ஆள்லாம் கிடையாது. ஒரு இடத்துல ஒரு குத்து விளக்கு இருக்கு, ஃபுல்லா குத்து விளக்கு இருக்கு, ஃபுல்லா எவர் சொல்றது அது அது பித்தளையில இருக்கு, பங்க இது வெங்கலத்துல இருக்கு. அது ஆயிரத்தி சொச்ச வருஷம். அதை எடுத்துட்டு வெளியில ஈக்குவலா சாலிடா வெயிட்லேயே ஒருத்தங்க செய்யறாங்க, செஞ்சு உள்ள கொடுத்து அதை வெளியே எடுக்கிறாங்க. இது எனக்கு தெரிய ஒரு சர்வீஸ்ல இருக்கும்போது அதை தடுக்கிறேன். ஒன் ஃபார்ட்டி நைன் சிஆர்பிசில இன்ன வரைக்கும் நான் வெளியே வரப்போது அந்த கேஸை ரெஜிஸ்டர் பண்ணி பெரிய ஆளுன்னு. ஏன்னா யார் பார்த்தா மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியோட தங்கச்சியோ அக்காவோ இப்போ தூக்கி வாரி போடுவாங்க. Sir ready, I am ready to face all cases. இன்னைக்கு எழுதி வச்சிருங்க, இந்த கேஸ்ல நூத்தி ஐம்பது கேஸ் வந்தாலும் எவனையும் விட மாட்டேன். நான் விரட்டிக்கிட்டே தான் இருப்பேன். கோர்ட்டு என்னுடைய வேலை வீடு, அவங்க வந்து பார்த்தா வீட்டை யாரையோ கம்பேர் பண்றாங்க. நாங்க ஒரு வீட்டுக்கு போனோம் சார், அவர் டிஜிபி மாட மாளிகை கோபுரம் மாதிரி இருந்தது. சார் என்னால அவங்கள்ட்ட கொடுக்க முடியல சுப்பிரமணியம் அம்மா மேலானே ரெண்டே ரெண்டு சார். என்னுடைய கார் அங்க நிக்குது, அதோட அதோட உங்களுக்கு தான். ஹலோ, நீங்க போய் அங்க போய் போய் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் டோரை பார்த்துட்டு வாங்க. போக மாட்டீங்க. ஏன்னா சார் டாக்குமெண்ட் இருக்காங்க. அது அந்த கையில வாங்குறது உடஞ்சி தொங்கிக்கிட்டு இருக்கு. ஆறு மாசமா வீட்டுல சார் மாத்தணும். எனக்கு வர்றது பென்ஷன் ரூபாயில நான் வேலை பார்க்கறேன். சுப்பிரமணியம் ஒண்ணு மட்டும் நம்புங்க, தெய்வ சத்தியமா என் மேல கரப்ஷன் சார்ஜ் யாரும் சொல்ல முடியல. தெய்வ சத்தியமா இவளை கையை பிடிச்சி விட்டேன் அவளை கையை பிடிச்சி இந்த கதையெல்லாம் என்கிட்ட இல்ல. இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு ஆளை இப்படி போட்டுட்டீங்க அப்படி போட்டுட்டீங்க, அந்த குற்றச்சாட்டுலாம் தாராளமா நான் எடுத்துக்கிடுவேன். புரியல உங்களுக்கு? கரப்ஷன் இருக்கக்கூடாது, பொம்பளை சமாச்சாரமா இருக்கக்கூடாது, அதுக்கடுத்து தேச துரோகிகளா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இந்த மாதிரி இல்லாததுனால குற்றவாளி இந்த குற்றவாளியை அதிகமா போட்டுட்டீங்க குறைச்சி போட்டுட்டீங்க, அவன் சொல்லுவான் இவன் சொல்லுவான். நான் பார்ப்பேன் கோர்ட்ல. கோர்ட்ல ரெண்டு கண்ணு இருக்கு, நொறுக்கு நொறுக்கும் நொறுக்கும் பாத்துக்கிடுவோம். We will see end of the matter. இப்ப நான் பார்க்க போறேன், நாளை காலையில உங்களை திருப்பி இதே பாதில பார்க்க போறேன். எந்த இடம்னு உங்களுக்கு சொல்றேன், நீங்க வாங்க நாளைக்கு காலை. அது முக்கியமான ஒரு தகவலை நான் பேச சத்தியமா சொல்றேன், தூக்கி வாரி போடும் உங்களுக்கு, தூக்கியே வாரி போட நான் கொண்டு வர்றேன். அதுக்காக இல்ல, நியூஸை கொண்டு போங்க. ஒண்ணு மட்டும் பாருங்க, தெய்வ விக்கிரகங்கள் சேஃப்டி இல்ல. தெய்வ விக்கிரகங்கள் சேஃப்டியா இருந்தது எப்போ அந்த நீதிபதி எல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த டயத்துல இருந்தது.
தற்போது எந்த கோயிலும் சேஃப்டி இல்லைன்னு சொல்றீங்க.
இப்ப சத்தியமா இப்ப இல்ல சார். எந்த ஜட்ஜி சார் பாக்குறாங்க? ஒருத்தவங்களும் பாக்குற மாதிரி தெரியல. அத்திப்புத்தாப்புல ஒரு ஜட்ஜி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு தான் அதிகாரிகள் இருக்காங்கல்ல சார்?
எங்க சார் போலீஸ் ஆபீசர்களா? இல்ல போலீஸ் ஆபீசர் என்ன சார் செய்யறாங்க சார்?
இந்து சமய அறநிலையத்துறை இருக்காங்க, காவல்துறை இருக்கிறாங்க, ஐடல் விங் இருக்காங்க.
அதுதான் அவங்கள தான் பேட்ச் பேட்சா கொத்து கொத்தா உள்ள உள்ள எல்லாம் புடிச்சு போட்டேன். கமிஷனர் உள்ள புடிச்சு போட்டேன், இன்னொரு ஐடல் இன்னொரு கமிஷனர் அடிச்சு உள்ள புடிச்சு போட்டேன், இன்னொரு அடிஷனல் கமிஷனர் உள்ள போட்டேன், இன்னொரு அடிஷனல் கமிஷனர் மூணு டிஎஸ்பியை உள்ள புடிச்சு போடுறேன், ஒரு சப் இன்ஸ்பெக்டரை உள்ள புடிச்சு போடுறேன். என்ன பண்றது? இதெல்லாம் இருந்தா இப்ப ரிமாண்ட் பண்ண போகும்போது டைரக்டா குற்றவாளிகளை புடிச்சு டைரக்டா சென்ட்ரல் ஜெயிலுக்கு நான் போயிட்டேனா? இல்லையே. நல்லா கவனிங்க, இந்த கேள்வி எல்லாம் நீங்க கேட்க வேண்டியது அந்தந்த இன்ஸ்பெக்டரை கேட்கணும். நல்லா கவனிங்க, உங்களுக்கு தான் சொல்றேன். ஹலோ, இன்ஸ்பெக்டரை கேட்கணும். நான் வந்து மிக தப்பா எடுத்துக்கலாம்னு சொல்றேங்க, மிகப்பெரிய உயரத்தில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ஜெனரல் எல்லா தலையையும் எடுத்து வச்சு அவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக நான் உங்கள்ட்ட பேசுறேன் ஒழிய, நீங்க ஒன்னே ஒன்று சொல்லுங்க, நான் இப்ப கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசுறாங்க அதுக்காக வந்திருக்கு அதெல்லாம் தெரியாது.
இல்ல நீங்க
கவர்மெண்ட் எதுக்குன்னா கோயில்களை காப்பாத்துங்க, சிலைகளை கேஸ் அதுக்கு அறுபது நாள் எடுத்துக்கிறாங்க.
அதான்
அதனால போற ஒழிய வேற எந்த கட்சிக்கு நான் போட்டிருந்தேன்னா நீங்க கண்டிப்பா சேர்ந்துருக்கலாம். சார் இவர் பிஜேபி போறது ரெடியா இருக்கார் சார், சீப்பா இப்படி எல்லாம் பேசுவீங்க, அதெல்லாம் கிடையாது. கடைசி வரைக்கும் சண்டை போடுவேன் சார். திருப்பி டைம் ஆயிடுச்சு, திருப்பி திருப்பி sir, till my last breath I will fight for the temple, till my last breath I will fight for the idols in the temple, till my last breath I will work for the அர்ச்சகர். அர்ச்சகர்களுடைய உச்சக்கட்ட அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு tamilnaduல. ஒரு அர்ச்சகரை போய் பார்க்கறேன், ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க, டீயோட வேலை பன்னெண்டு ரூபா. உள்ள இருக்காரு மெய்காப்பு, அவரை பாக்குறேன் எலும்பு இருக்கு, சத்தியமா சார் மாதிரி தான் இருக்காரு, கோச்சிக்காதீங்க. அந்த எலும்புக்கு அடுத்தது உள்ள ரிப்பு தெரியுது. உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்றேன். ஐம்பது வருஷமா சம்பளம் இல்ல. அப்ப என்ன செய்யும் கேட்கலையா அப்படின்னு கேட்டேன். நான் போய் கேட்டேன், சார் எண்பது வருஷமா சம்பளம் இல்லாத இன்னொரு பத்து வருஷம் இருந்துறேன் அப்படின்னு அறநிலைத்துறை அதிகாரி சொன்னாங்கன்னு சொல்றாங்க. அப்ப கோச்சிக்கிட்டாம நான் ஒன்னு கேட்கலாமான்னு கேட்டேன். என் கூட ரெண்டு மூணு டாக்டர்லாம் இருந்தாங்க. என்னன்னா நைட்ல போய் திருடுவீங்களா வேணும்னே கேட்டேன் அவரை. அவர் சிரிச்சுக்கிட்டார். ஐயா இந்த வாட்டை ஐயா நீ தப்பா எடுக்காதீங்க, நீங்க கேட்கிற கேள்வி நியாயம்தான். சம்பளம் இல்லாம உங்க மாதிரி ஆளுங்க வந்தா இப்போ ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா கொடுப்பீங்க. சில நேரம் அர்ச்சகர் போன பிறகு என் ஒய்ஃபை கொண்டாந்து அந்த கோயிலில் உட்கார வச்சிருவேன். கோயில்ல உட்கார வச்சுட்டு எங்க போவேன், உட்கார வச்சுட்டு நான் உழைக்க போனேன்னா ஒரு முன்னூத்தம்பது ரூபா கிடைக்கும். இது ஒரு கோயில்ல நடந்தது உண்மை, எல்லாமே இருக்கு. ஆனா அவர் சொன்னோம்னா நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணி போடுவாங்க. எப்படி கேட்டீங்க, அந்த அந்த கோயில்ல ஒரு நடராஜர் சிலை திருடு போய் ஏசியா மியூசியத்துல மெட்ராஸ்ல இருக்கு, இது நியூயார்க்ல இருக்கு. அதை கண்டுபிடிச்சு நான் போய் பார்த்து பார்க்கறதுக்காக நான் போறேன். சுப்பிரமணியம், ட்ரஸ்ட் மீ, நீங்க எல்லாரும் ஒரே ஒரு வார்த்தை தான் உங்களுக்கு, என்னை பிடிக்கலாம் என்னை பிடிக்காம இருக்கலாம், ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன், மண்டே போடுற வரைக்கும் என்னை நீங்க நம்பி ஆகணும். தவறான வழிகள்ல எந்த காலத்திலையும் போக மாட்டேன். நடவடிக்கை கொஞ்சம் அதிகமா இருக்கலாம், குறைவா இருக்கலாம், அது அதிகம் குறைவு ஸ்கேல் எல்லாம் கிடையாது. எல்லாம் கோர்ட்டு பார்த்து தான் சொல்லணும். ஃபைனலா கோர்ட்டு தான் பார்க்கணும். இவங்க இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, எல்லாம் போலீஸே ஒரே சட்டம் தான், ஒண்ணும் இல்ல. என்னன்னா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் என்னன்னா, குற்றவாளிகளுக்கு இவ்வளவு வரிஞ்சு கட்டிட்டு வர்றாங்கன்னா என்ன பேக்ரவுண்ட் நான் விசாரிச்ச போகும்போது எல்லா குற்றவாளிகளும் கேங்க பாவுறாங்க. ஏன்னா நான் இருக்க போகும்போது டெல்லி தெய்வ விக்கிரகங்கள் வெளிநாட்டுக்கு போகல. இப்ப லைட்டா ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு. திருப்பியும் இவர் வேலையை ஆரம்பிக்கிறார். என்னுடைய வேலையை தடுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்கு.
அப்ப உங்களுக்கு எதிராக எல்லா குற்றவாளிகளும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க.
சத்தியமா சார், சத்தியமா, தெய்வ சத்தியமா.
ஐடல் விங் குற்றவாளிகள் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க உங்களுக்கு எதிராக.
ஐடல் விங்னா ஐடல் விங் ஆபீசரை போயிடும் சார். ஐடல் திருடுக எல்லாருமே சேர்றாங்க சார்.
அந்த அக்யூஸ் பண்ணி நீங்க அரெஸ்ட் பண்ண எல்லாருமே.
அரெஸ்ட் பண்ண ஆளுங்க மட்டும் கிடையாது, வாங்குறவங்க இருக்காங்க வெளிநாடுகள்ல சார். வெளிநாடுகள்ல மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரம், நீங்க மனசுல வச்சிருங்க, இன்னொரு ஆயிரம் பஞ்சலோக ஐடல்களை நம்ம கொண்டு வரணும். நாளைக்கு வந்து பேசுறேனே, நாளைக்கு வந்து பேசுற அந்த ஐடல் என்ன ஆகுதுன்னு பாருங்க.
சார், கடைசி கேள்வி.
கேட்டு என்ன கொதறு கொதறுன்னு கொதறுங்க.